இந்த பிசியில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆஃபீஸில் பாவிக்கிற பிசி. இந்த பிசியில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வைஃபை இல்லை. கூடுதலாக எல்லாரோட பிசிலையும் வந்து பெரிய ஹை எண்ட் மதர் போர்ட்டில் தான் வந்து வைஃபை வரும். நார்மலான மதர் போர்ட்டில் வைஃபை வராது. ஆனால் இதுவும் நம்ம மதர் போர்டு வந்து ஹை எண்ட் மதர் போர்ட்டாக இருந்தாலும் இதுக்கு வைஃபை இல்லை. ஸோ வைஃபை இல்லாதபடியே நம்ம வந்து கேபிளை வந்து ஆஃபீஸில் ஒரு தொங்கல்லேருந்து இன்னொரு தொங்கலுக்கு எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்காக நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதுக்கு ஒரு வைஃபை கார்டு ஒன்று இன்ஸ்டால் பண்ண போகிறோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிபி லிங்கோட AC 1200 ஆச்சர்னு சொல்லி ஒரு வைஃபை மாடல் ஒன்று இருக்குது. வைஃபை பிசிஐ கார்டு மாடல் ஒன்று இருக்குது.
இங்க பாருங்க, ஃப்ரேம் இவ்வளவுதான் வச்சிருக்கேன். இதை விட்டு வெளியே போனீங்கன்னா வெளியே போயிடுவீங்க.
ஓகே, இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணனா இருக்குது, கூட ரெண்டு அண்ணனா இருக்குது. ரைட், இதை பார்த்தீங்கன்னா இது கார்டு வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க பேக்கேஜிங். ஓகே, இது வந்து பிசியோட வருது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து சிப்பை வந்து கலட்டி போட்டக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வந்து நமக்கு தேவையண்டா இதோட விலை ஒன்று சிப் ஒன்று போட்டு அப்கிரேட் பண்ணிக்கூடிய மாதிரி இருக்குது. கூடவே வந்து இங்கே ஒரு வயர் கொடுத்துருக்காங்க, இது யூஎஸ்பி இருக்குது. இது இருந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறதுக்காண்டி தேவைப்படும். ஏன்னா வைஃபை மட்டும்தான் வந்து பிசியால் போகும். ப்ளூடூத்தை வந்து நாம யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ண முடியும் 2.0வில்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
இப்போ நாங்கள் வந்து வைஃபை பிசி அடாப்டர் எடுத்து பிசி அடாப்டரில் வந்து ப்ளூடூத் வந்து வேறு கனெக்ட் பண்ணி அந்த ப்ளூடூத்தை வந்து யூஎஸ்பி 2.0 வந்து கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கலாம். ரைட், 2.0வில் கனெக்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேலே வந்து விஜிஏ கார்டு சொல்லிட்டுக்கான ப்ராக்கெட் கொழுவ வேண்டி வரும். ப்ராக்கெட் கொழுவிட்டு ரெண்டு அண்ணனாவே கொழுவி செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பிசி வைஃபை கார்டோட வெளியே பார்த்தீங்கன்னா இலங்கை காசுக்கு வந்து 12,000 ரூபா வருது. ஆனால் நார்மலாக யூஎஸ்பி அடாப்டரில் கொடுக்குற வைஃபை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1000 ரூபா, 600 ரூபா, 800 ரூபாக்குள்ளேயே கிடைக்கும். ஸோ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா இது வந்து டுவல் பேண்ட் சப்போர்ட் பண்ணுது. அதை விட வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஸ்ட்ரீமிங் செய்ய போகிறீங்க, அப்படி மாதிரி கேமிங் உங்களுக்கு ரொம்ப ஸ்டேபிளான நெட்வொர்க் கனெக்ஷன் வேணுமெண்டா இதை பாவிக்கலாம்.
நிறைய போடுறான்டா.
இப்போ உங்களுக்கு டெய்லி லைஃப்பில் வந்து தேவைப்படுற மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வீடியோஸாக ரீல்ஸாக போட்டுட்ருக்கோம். கூடவே வந்து பிசி பில்ட் சம்மந்தமான வீடியோஸும் போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, செக் பண்ணி பாருங்க.
எண்டு கார்டு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.
த தி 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 த தி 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 த.